சூரத்துல் பக்ராவுடைய 83வது வசனம்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذ أخذنا ميثاق بني إسرائيل لا تعبدون إلا الله وبالوالدين إحسانا وذي القربى واليتامى والمساكين وقولوا للناس حسنا وقولوا للناس حسنا وأقيموا الصلاة وآتوا الزكاة ثم توليتم إلا قليلا منكم وأنتم معرضون.
அல்லாஹ்வை தவிர வேறு யாரையும் நீங்கள் வழிபடக்கூடாது. பெற்றோர், உறவினர்கள், அனாதைகள் மற்றும் ஏழைகள் ஆகியோருக்கு நன்மை செய்ய வேண்டும். மக்களிடம் நல்லதையே பேசுங்கள். தொழுகையை கடைபிடியுங்கள். ஜகாத் என்னும் கடமையான தர்மத்தை வழங்குங்கள் என்று நாம் இஸ்ராயீலின் மக்களிடம் உறுதிமொழி வாங்கியதை நீங்கள் எண்ணி பாருங்கள். அதன் பின்னரும் உங்களில் சிலரை தவிர மற்றவர்கள் அலட்சியமாக புறக்கணித்தீர்கள் என்று வல்ல ரஹ்மான் ஹக்கு சுபஹானஹு வ தஆலா சூரத்துல் பக்ராவுடைய இந்த 83வது வசனத்திலே பனு இஸ்ரவேலர்களிடத்திலே, அதாவது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய கௌமகளாக இருக்கக்கூடிய யூதர்களிடத்திலே எடுத்த ஒரு உடன்படிக்கையை பற்றி இந்த வசனத்திலே அல்லாஹ் பேசுகின்றான்.